ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. இந்த பதிவில் தேரழுந்தூர் ஐந்தாம் பாசுரத்தையும் அதன் விளக்கத்தையும் பார்க்க இருக்கிறோம். இந்த பாசுரம் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது பாசுரமாக அமைந்துள்ளது. முதலில் பாசுரத்தை சொல்லிவிட்டு பின்னர் அதன் விளக்கத்தையும் காண்போம். பகலும் இரவும் தானே ஆய், பாரும் விண்ணும் தானே ஆய், நிகரில் சுடராய் இருளாகி நின்றார் நின்ற ஊர் போலும் துகிலின் கொடியும் தேர் துகளும் துன்னி மாதர் கூந்தல் வாய் அகிலின் புகையால் முகில் ஏய்க்கும் அணியார் வீதி அழுந்தூரே. விளக்கம்: பகலையும் இரவையும் நியமிப்பவனாய் பூமியையும் ஆகாசத்தையும் நியமிப்பவனாய் ஒப்பில்லாத ஒளியாயும் இருளாயும் நிற்கின்ற பெருமான் எழுந்தருளியிருக்கும் ஊர் அழுந்தூர் என்னும் தேரழுந்தூர். எப்படிப்பட்ட ஊர் என்றால், நெருங்கியிருக்கும் துணி கொடிகளால் அலங்கரிக்கப்பட்ட தேர் வீதிகளின் வழியே செல்லும்போது உண்டாகின்ற துகள்களாலும் நறுமணத்திற்காக பெண்கள் பயன்படுத்தும் மேகத்தை போன்று விளங்கும் அகில் புகையாலும் சூழ்ந்திருக்கும் அழகிய வீதிகளை உடைய ஊர் என்று திருமங்கையாழ்வார் போற்றுகிறார். இதுதான் இந்த பாசுரத்தின் விளக்கமாகும். நன்றி, வணக்கம் கூறி விடைபெறுவது தேரழுந்தூர் கோசகன் என்கிற டி வி நாராயணன், சென்னை.